மூன்றாவது திருத்தத்தை கூட அரசியலமைப்பிலே இருக்கின்றதை கூட தமிழ் மக்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் இதை முழுமையாக இந்த தேர்தலுக்கு முன் அமுல் நடத்த வேண்டும்.
தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கும் தேசிய இன பிரச்சனைக்கும் நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வாக நாங்கள் கருதப்படுவது இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் உள்ளிட்ட அனைவருடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்ட புதிய அரசியல் அமைப்பே இதனுடைய தீர்வு என்பது எங்களுடைய நிலைப்பாடாகும்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வணிகர் கழகத்தை சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்ட போது தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாவது சீர்திருத்தத்தினை அமுல்படுத்துவது தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமென வணிகர் கழகம் கோரிக்கை விடுத்தது. அதற்கிணங்க நேற்று யாழ்ப்பாண வணிகர் கழகத்தினை தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த jvpயின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய அமைப்பினைச் சேர்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி உட்பட ஐந்து பேர் கொண்ட உயர்மட்ட தூதுக்குழுவினர் வருகை தந்து யாழ் வணிகர் கழகத்துடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இக்கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத், ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல்குமார, தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன், யாழ்ப்பாண வணிக சங்க தலைவர் ரத்னவடிவேல் ஜெயசேகரம், அகில இலங்கை தமிழ் மகாசபையின் தலைவர் கலாநிதி காசிலிங்கம் விக்னேஸ்வரன், தந்தை செல்வா அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் சந்திரஹாசன் இளங்கோ மற்றும் யாழ்ப்பாண வணிகர் கழகத்தின் உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாங்கள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தோம், நீங்கள் தற்போது அரசியலமைப்பிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தத்தை இந்த தேர்தலுக்கு முன்பு முழுமையாக அமுல் நடத்த முன்வர வேண்டும். அப்படி வரும் இடத்திலே தமிழ் மக்கள் மீது அல்லது உங்கள் மீது தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏனென்றால் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தந்தை செல்வா தொடக்கம் சம்பந்தர் ஐயா வரை தென்னிலங்கை கட்சிகளால் இந்த இலங்கை அரசாங்கத்தினால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதை கருத்தில் கொண்டு தமிழ் மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள். அந்த ரீதியிலே நீங்கள் இந்த அதாவது குறைஞ்சபட்ச தீர்வாக இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தத்தை கூட அரசியலமைப்பிலே இருக்கின்றதை கூட தமிழ் மக்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் இதை முழுமையாக இந்த தேர்தலுக்கு முன் அமுல் நடத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அந்த வேண்டுகோளை வந்து எங்களோட தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்கள் அவர்கள் ஏற்கனவே எங்களுடன் கயத்தை அமைய நாங்கள் அந்த வேண்டுகோளை விடுத்து இந்த தேர்தலில் பங்கு கொண்ட அத்தனை தென்னிலங்கை கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். அந்த அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி அந்த கடிதத்தை மதிப்பு கொடுத்து இன்று எங்களை வந்து சந்தித்து எங்களை இந்த பிரச்சனை சம்பந்தமாக விரிவாக கலந்துரையாடி இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். இந்த பதிமூன்றாவது திருத்தம், அரசியல் அமைப்பிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தம் தனிய தமிழ் மக்களுக்குரிய தீர்வு அல்ல. இலங்கை பூராவும் உள்ள இலங்கையில் உள்ள ஒன்பது மாகாணத்துக்கும் உரிய தீர்வு. இந்த ஒன்பது மாகாண மக்களும் இதை அனுபவிக்க இருக்கின்றார்கள். ஆகையால் இது தமிழ் மக்களுக்கு மட்டும் இதை நீங்கள் தருவதில்லை, இலங்கை பூராவும் உள்ள எல்லா மாகாண மக்களும் அனுபவிப்ப அனுபவிப்பதற்காக இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல் நடத்துங்கள் என்று அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் உங்களை நம்புவதாக இருந்தால் பாராளுமன்றத்திலே இதற்கான முன்னெடுப்பை நீங்கள் செய்ய வேண்டும். இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் இதை அமுல் நடத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும். நீங்கள் பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பும் பட்சத்தில் ஏனைய கட்சிகளும் அதை அங்கீகரிப்பார்கள். ஏனென்றால் இது தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இலங்கை பூராவும் உள்ள ஒன்பது மாகாண மக்களும் இதை அனுபவிக்க வேண்டும். அனுபவி ஆனபடியால் இதை நீங்கள் செயற்படுத்துங்கள் என்று அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தோம். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியிலே வடமாகாணத்தை எப்படி முன்னுக்கு கொண்டுவரலாம், எங்களுக்கு பொருளாதாரத்திலே முன்னேற்றத்துக்கு இருக்கின்ற தடைகள் தொடர்பாகவும் நாங்கள் அவர்களிடம் கலந்துரையாடி இருக்கின்றோம். அவர்கள் தாங்கள் அரசு பதவிக்கு வந்த பின்பு பொருளாதார ரீதியிலே ஒரு சமத்துவமான கொள்கையை இலங்கை பூராவும் அமுல் நடத்த இருப்பதாகவும் அது சம்பந்தமாக அவர்களுடைய மெண்டேட், அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் தாங்கள் அதை குறிப்பிடுவதாகவும் சொல்லியிருந்தார்கள்.
අද යාපනයේ වාණිජ මණ්ඩලය සහ ජාතික ජනබලවේගය අතර සාකච්ඡාවක් පැවැත්වුණා. ඇත්තටම මේ සාකච්ඡාවේදී අපේ රටේ ආර්ථිකය, දේශපාලනය වෙනස් කිරීම පිළිබඳ බොහෝ වැදගත් කරුණු සාකච්ඡාවට ලක් වුණා.
விசேடமாக இன்று வணிகர் சங்கத்தோடு ஆன உரையாடலின் போது முதலாவதாக பல்வேறு விடயங்களை பற்றி பேசப்பட்டது. அப்போ அந்த விடயங்களிலே விசேடமாக இந்த பிரதேச அபிவிருத்தி பிரதேசத்துக்கான செயற்பாடுகள் தொடர்பாகவும் மிகவும் விரிவாக பேசப்பட்டது. அதே போன்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும், அதை விட மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்ற மாகாண சபை முறைமை தொடர்பாகவும் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாகவும் கூடுதலாக பேசப்பட்டது. அப்போ அந்த ம், பேசப்படுகின்ற போது எங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும், அஹ், தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இந்த மாகாண சபை முறைமை பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக பல்வேறு விதமான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தாலும் கூட, நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது இலங்கையினுடைய அரசியல் அமைப்பில் இருக்கின்ற சட்டமாகும். அப்ப அந்த சட்டம் என்பது அது அது இலங்கையினுடைய சட்டம். அப்ப அதனால அதை வந்து புதிதாக நடைமுறைப்படுத்துவதற்கோ புதிதாக வேறு செய்வதற்கோ யாருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆகவே அந்த செயற்பாட்டின் அடிப்படையில் அதை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று நேற்றல்ல ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய கொள்கை பிரகடனத்தினுடைய வெளியீட்டின் போதும் கூட, அதற்கு பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்ட கொள்கை பிரகடனத்திலும் கூட மிக தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம், இந்த மாகாண சபை முறைமையை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் இது வந்து இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்கள், தமிழர்கள் நினைக்கின்றார்கள், இது தாங்கள் போராடி பெற்ற வெற்றி என மக்கள் கருதுகின்றார்கள். அதனால் அந்த அந்த மாகாண சபை முறைமையில் நாங்கள் கை வைக்கப் போவதில்லை என இன்று நேற்றல்ல பல தடவைகள் நாங்கள் அழுத்தம் திருத்தமாகவும் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று இன்னும் ஒன்றை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது அஹ், எங்களுடைய பார்வையிலே அதாவது அஹ், இரு தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கும் தேசிய இன பிரச்சனைக்கும் நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வாக நாங்கள் கருதப்படுவது இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் உள்ளிட்ட அனைவருடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்ட புதிய அரசியல் அமைப்பே இதனுடைய தீர்வு என்பது எங்களுடைய நிலைப்பாடாகும். அப்ப அந்த அரசியல் அமைப்பை முன்னெடுக்கும் வரைக்கும் இந்த மாகாண சபை முறைமையை கொண்டு செல்வதற்கு அது அர்த்த புஷ்டியானதாக வினைத்திறன் மிக்கதாக கொண்டு செல்ல வேண்டும் என எங்களுடைய கொள்கை ரீதியாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று வணிகர் சங்கத்தில் இருந்து வந்த யோசனையானது உண்மையிலேயே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம் என்பது அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒன்றும். அப்ப அந்த அரசியலமைப்பில் இருப்பதன் காரணமாக இவை இதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இதை நடைமுறை பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த அது அது சட்ட ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஏனைய நடைமுறை ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அப்ப அதிலும் கூட விசேடமாக வட மாகாணத்துக்கான பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்ப இவ்வாறான சட்ட நடைமுறைகளிலும் கூட பாகுபாடு காட்ட காணப்படுவதாகவே காணப்படுகின்றது இந்த மாகாண சபை முறைமை. அல்லது அப்ப அதன் காரணமாக இவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுடைய பக்கம் இருந்து வந்திருந்த கோரிக்கை. அதை விட அவர்களுடைய முக்கியமாக இருந்த கோரிக்கைத்தான் விசேடமாக இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க வேண்டும் அல்லது பாராளுமன்றத்திலே ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட வேண்டும். அதை Npp அல்லது தேசிய மக்கள் சக்தி கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை அவர்களால் முன்வைக்கப்பட்டிருந்தது. எங்களோட பக்கம் இருந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய பக்கம் வந்து உண்மையிலே இது தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு விரிவான பரந்துபட்ட முப்பது அமைப்புகளுக்கு மேலாக கொண்ட ஒரு அமைப்பு. அதனால் நிச்சயமாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்று குழுவோடு இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இவர்களோடு அவர்களோடு உரையாடி நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இதற்கான நடவடிக்கை எடுப்பது எப்படி என்பது தொடர்பாகவும் அது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் எதிர்காலத்தில் இவர்களுக்கு வணிகர் சங்கத்துக்கு நாங்கள் தெளிவுபடுத்த இருக்கின்றோம் என்பதை நாங்கள் உறுதிமொழி அளித்திருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் இறுதியாக நம்புகின்ற ஒரு விடயம்தான், எங்களுடைய இறுதியானதும் உறுதியானதும் கொள்கையாக இருப்பது தேசிய ஒற்றுமையாகும், இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையாகும். அப்ப அந்த இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை கட்டி எழுப்புவதை நோக்கமாக கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி என்பதை இந்த இடத்தில் நாங்கள் மிக தெளிவாகவும் சுட்டி காட்டினோம் என்பதை.
முதலாவதாக இங்கு பேசப்பட்ட விடயம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தும் விடயம். இந்த விடயமானது முப்பத்தைந்து வருட காலமாக அப்படியே எல்லோராலும் கூறப்பட்டு வருகிறதை ஒழிய நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இதற்கான காரணம் உண்மையாக இதற்கான தமிழ் தமிழர் தரப்பிலும் இதற்கு தவறுகள் இழைத்திருக்கிறார்கள், அரசாங்க தரப்பிலும் இதற்கான தவறுகள் இழைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் இந்த தேர்தலுக்கு முன்னர், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் என்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம், மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்கான நடவடிக்கை என்ன என்பது பற்றி நான் ஒரு சில வார்த்தைகளை கூற விரும்புகிறேன். முதலாவதாக நாங்கள் இந்த விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் பேசிய பொழுது அவர் எல்லாவற்றையும் செய்வோம் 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 என்று கூறினார். ஆனால் இப்பொழுது எதுவும் இல்லை. உள்ள பிரச்சனைகள் என்னவென்றால், இன்று வடக்கு வடக்கு மாகாணத்தில் உருப்படியான ச நியதி சட்டங்கள் பத்து கூட இல்லை. அதே போன்று கிழக்கிலும் அவ்வாறு. வடக்கிலே உருப்படியான ச சட்ட நியதி சட்டங்கள் வராமைக்கு காரணம் அங்கு அந்த மாகாண சபைக்கு பொறுப்பாக இருந்த அரசியல் கட்சி தான். ஆனால் கிழக்கிலே உருப்படியான சட்டங்கள் வராமைக்கு காரணம் அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஆளுநர். எனவே காரணங்கள் பலவாக இருக்கலாம். இருந்தும் நியதி சட்டங்கள் இல்லாமல் நாங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது.
நிய கிழக்கு மாகாணத்தில் நான் கூறிய போல மேற்கு மாகாணத்திலும் வடமேற்கு மாகாணத்திலும் எழுபதுக்கு மேற்பட்ட சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களால் இவற்றையெல்லாம் உருவாக்க முடியுமானால் ஏன் வடக்கு மாகாணமும் கிழக்கு மாகாணமும் உருவாக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் நான் கூறிய காரணங்கள் உங்களுக்கு தெரியும். எனவே இந்த இந்த இரண்டு மாகாணங்களுக்குமாக உடனடியாக சட்டங்களை இயற்றுவதற்கான ஆன சட்ட, அதாவது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். உடனடியாக ஜனாதிபதி அவர்கள் ஒரு நியதி சட்டங்களை உருவாக்க, அதாவது டெவல்யூஷன் கமிட்டியை முன்னர் அவர் குறிப்பிட்டது போல ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவிடம் அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக எழுபது சட்டங்களையாவது இந்த மூன்று மாதங்களில் செய்து முடிப்பார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதைத்தான் நான் கூற விரும்புகிறேன். ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் முன்னர் கூறிய விடயத்தை இப்பொழுது செய்ய இப்பொழுதாவது செய்ய வேண்டும். இதைத்தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கும் எடுத்து கூறியுள்ளோம். நன்றி.
அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். நான் சுந்தரலிங்கம் பிரதீப், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அதிபர் ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாட்டை தீர்க்க கோரி கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் வீதி போராட்டத்தில் ஈடுபட்டு நாங்கள் எமது சம்பள முரண்பாட்டில் ஒரு பகுதியினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஆனால் அன்று அந்த அரசாங்கம் எமக்கு வாக்குறுதி அளித்தார்கள், எதிர்வரும் காலங்களிலே மிகுதி இரண்டு பங்கு சம்பளமும் தீர்த்து வைக்கப்படும், உங்களுடைய ஏனைய பிரச்சனைகளும் தீர்த்து வைப்போம் என்று எமக்கு வாக்குறுதி அளித்தார்கள். இரண்டு வருடம் காலமாக நாங்கள் பொறுத்திருந்தோம். என்ன செய்தார்கள்? எங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த ஆட்சியாளர்கள் ஏமாற்றத்தை தான் வழங்கினார்கள். கல்வி அமைச்சர் பந்துல குணவர்த்தன கூறினார் பாராளுமன்றத்திலே, அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை தீர்ப்பதற்கு நூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாமா இருபத்தி நாலாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படும் என்று. ஒரு சதம் கூட அந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கவில்லை. அதன் பின்புதான் நாங்கள் எமது கோரிக்கையை முன்வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் மீண்டும் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டோம். அந்த போராட்டத்தின் மீது என்ன செய்தார்கள்? நியாயமான ஜனநாயக வழியிலான போராட்டத்தின் மீது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் காட்டு மிராண்டித்தனமாக ஆசிரியர் அதிபர்களை தாக்கினார்கள்.
அதே போல சென்ற மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதே போராட்டத்தில் எமது நியாயமான கோரிக்கை வைத்து கொழும்பில் போராடிய போராட்டத்தின் மீது ஆசிரியர் மீது பாரதூரமாக மிகவும் கடுமையாக தாக்கினார்கள். மூன்று ஆசிரியருக்கு கண்கள் பாதிப்படைந்தன. எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி சுகையின விடுமுறை அறிவித்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதே போல இந்த மாதம் ஒன்பதாம் தேதி மாதம் ஒன்பதாம் தேதி நாங்கள் நாடு முழுவதும் உள்ள சகல அரச ஊழியருடன் இணைந்து கொண்டு நாங்கள் ஒரு நாள் சுகையின விடுமுறை போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். நாங்கள் கேட்பது நியாயமான கோரிக்கை. ஒரு பக்கம் எமது கோரிக்கைக்கு செவிசாய்க்காத இந்த அரசாங்கம் எங்களை ரணில் ராஜபக்ச விரிக்கின்ற வலைக்குள் எங்களை விழச் செய்கின்றார்கள். நாங்கள் ஒருபோதும் ரணில் அவர்களே, நீங்கள் விரிக்கும் வலையில் நாங்கள் சிக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் கூறிக்கின்ற கூறிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே இந்த நாட்டினுடைய மக்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்க்காத, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் இனியும் எந்த கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதில்லை. மாறாக இந்த அரசாங்கத்தை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கான போராட்டத்தை இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் நீங்கள் அவுட், அவ்வளவுதான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புவது. எனவே நாங்கள் ரணில் ராஜபக்ச அவர்களை கூறி கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், நீங்கள் நான் இந்த நாட்டை பொருளாதாரத்திலே நிமிர்த்தி விட்டேன், நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நாட்டு மக்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டு, தமிழில் ஒரு பழமொழிக்கு வந்து பிள்ளையையும் ஆட்டிக்கொண்டு தொட்டில் சாரி தொட்டிலையும் ஆட்டிக்கொண்டு பிள்ளையையும் கிள்ளி விடுவது போல, ஒரு பக்கம் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர், நேரத்துக்கு நேர காலத்துக்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று சொல்கின்ற ரணில் மறுபக்கம் தங்களுடைய கூட்டாளிகளை அனுப்பி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். மீண்டும் பாராளுமன்றத்திலே சட்டமூலங்களை கொண்டு வந்து மீண்டும் இந்த ஜனாதிபதி தேர்தலை காலத்தை இழுப்பு இழுத்தடிப்பதற்கு நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார். இந்த நாட்டில் புத்திஜீவிகள் அடிப்படையிலே இந்த நாட்டில் பொதுமக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதை விரும்ப மாட்டார்கள். அவ்வாறு பிற்போடுவதை மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். எனவே நாங்கள் கோரிக்கொள்வது என்னவென்றால், இந்த நாட்டில் அதிபர் ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய காட்டுமிராண்டித்தன தாக்குதலுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து நாங்கள் சட்டப்படி வேலைநிறுத்தில் வேலை வேலைநிறுத்த வேலையில் மாத்திரமே நாங்கள் ஈடுபடுவோம். அதாவது சட்டப்படி வேலையில் ஈடுபடுவோம் என்றால் நாங்கள் காலையில் ஏழரை மணியிலிருந்து பிற்பகல் ஒன்றரை மணி வரை அந்த நேரத்தில் கற்பித்தல் மாத்திரம் நாங்கள் ஈடுபடுவோம். அரசாங்கம் கல்வி வலை கல்வி வலயங்கள் அல்லது மாகாண கல்வி திணைக்களமோ அல்லது மாகாண கல்வி அமைச்சோ அல்லது தேசிய கல்வி அமைச்சர் வழங்குகின்ற எந்த விதமான செயல்பாடுகளும் நாங்கள் பாடசாலை விட்ட பின்பு நாங்கள் அந்த செயல்பாடு ஈடுபடுகின்ற மாட்டோம். அது மட்டுமல்லாது நாங்கள் மாணவர்களுடைய போட்டிகளில், அதாவது அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற அவர்களுடைய முக்கிய பங்கு வகிக்கின்ற போட்டிகளில் நாங்கள் பங்களிப்பு செய்வோம், அந்த மாணவர்கள் நன்மை கருதி. அது மட்டுமல்லாது அதே போல நிர்வாகம் அல்லது வலையத்தில் இருக்கின்ற அல்லது அல்லது பாட ரீதியான வாட்ஸ்அப் குழுக்களிலிருந்து நாங்கள் பிளாக், அந்த வாட்ஸ்அப் குழுக்களை பிளாக் செய்து அந்த செய்திகளை நாங்கள் பார்வையிட மாட்டோம். எனவே நாங்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் சட்டப்படி வேலை சட்டப்படி வேலையில் மாத்திரமே நாங்கள் ஈடுபடுவோம் என்று செய்தியையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
ஒட்டுக்குழு தொடர்பில் பேசிய போது பிள்ளையான் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையான விடயமாகும். பிள்ளையானால் முடியுமானால் இன்று கூட சென்று யார் ஆயுதம் கேட்டது, எப்போது கேட்டது என்பது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் என இலங்கை அரசு ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சட்டப்படி கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் தேசிய அமைப்பாளர் சுந்தரலிங்கம் பிரதீப், மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் ஆண்டன் டெஸ்மன் ஆகியோர் கலந்து கருத்து தெரிவித்தனர். இதன்போது அவர்கள் தெரிவிக்கையில், இலங்கை ஆஸ் அரசு ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில், கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் இந்த ஆண்டு ஜூலை வரையில் பலவிதமான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நூற்றி இருபது நாட்கள் தொடர்ச்சியான போராட்டத்தினை முன்னெடுத்து மூன்றில் ஒரு சம்பள அதிகரிப்பினை பெற்றுக்கொண்டோம். இந்த அரசாங்கம் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளதாக சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்தார். சந்திப்புகளிலெல்லாம் இவற்றினை அவர் எங்களிடம் தெரிவித்தார். அது உண்மையில் பச்சை பொய் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த போராட்டம் பாடசாலை மாணவர்களின் கல்விக்கு தீங்கு ஏற்படாத வகையில் பாடசாலை நேரம் முடிவடைந்த பின்னரே இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. நாடெங்கும் சுகயீன விடுமுறை போராட்டத்தினை முன்னெடுக்க அதிபர் ஆசிரியர்கள் கடந்த ஜூலை மாதம் தீர்மானம் ஒன்றை எடுத்தோம். அதன் பிரகாரம் கொழும்பில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான அதிபர் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அதன் பிரகாரம் அங்கிருந்த பத்து பேரை அழைத்து நிதியமைச்சர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு கல்வி நிர்வாக அதிகாரி மட்டுமே அங்கு சென்றார். ஆகவே எங்களது இந்த போராட்டத்தினூடாக இந்த நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அச்ச நிலையினை ஏற்படுத்தியுள்ளதுடன் கல்வி அமைச்சருக்கு அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் போராட்ட காலங்களில் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அதிகரிப்பினை வழங்க தீர்மானித்துள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட முடியுமானால் உயர்வினை வழங்கி பாருங்கள். சம்பள உயர்வு குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதுடன் நீதிமன்றத்துக்கும் செல்லவுள்ளோம். இந்த ரணில் ராஜபக்ச அரசாங்கம் எதிர்காலத்திலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை வழங்காமல் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு எதிராக, அரச ஊழியர்களுக்கு எதிராக கொண்டு செல்லும் அச்சுறுத்தும் பழிவாங்கல் நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து இரண்டு வாரங்களுக்கு சட்டப்படி கற்பித்தல் செயற்பாடுகள் மட்டும் முன்னெடுக்கப்படும் என்பதுடன் அலுவலக பணிப்புரைகள் புறக்கணிக்கப்படுவதுடன் ஏழு பத்து மணி தொடக்கம் ஒன்று பத்து மணி வரை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளில் மட்டுமே ஈடுபட போவதாகவும், அதேபோன்று மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வுகளில் மட்டும் பங்கு பெற்றுவதுடன் குறித்த நேரத்தில் மட்டுமே அதிபர் ஆசிரியர்கள் பங்கு பெற்றுவதுடன் வாட்ஸ்அப் குழுக்களில் இடைநிறுத்துவதுடன் அரசியல்வாதிகளின் நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவதில்லை. இந்த அரசாங்கம் எந்த பிரச்சினைக்கும் தீர்வினை வழங்கப் போவதில்லை என்பது தெளிவாக விளங்குகிறது. இவ்வாறு பிரச்சினை இருக்கும் போது அதிபர் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்வது என்றால் வட்வரியை அதிகரிக்க வேண்டுமென புதிய கருத்தினை ஜனாதிபதி கூறுகிறார். அரசாங்கத்துடன் இணைந்துள்ள அரசியல்வாதிகளினை பாதுகாக்காமல் அவர்களிடமிருந்து ஊழல் செய்த பணத்தினை மீட்டால் எங்களிடமிருந்து வரி அறவிட வேண்டிய அவசியமில்லை. இந்த அரசாங்கம் மக்கள் மீது வரி சுமையினை கொண்டு வரவே முற்படுகின்றதே தவிர பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. மக்களின் பிரச்சினைக்கு முடிவினை காண முடியாத அரசு அரச படைகளை வைத்து அச்சுறுத்தல் செய்யும் இந்த அரசாங்கம் போராட்டங்களை அடக்க முனையும் அரசாங்கத்தினை அடித்து விரட்ட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவது ஜனாதிபதி அல்ல, அது தேர்தல் திணைக்களம். நேற்றைய தினத்திலிருந்து தேர்தல் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்துக்கு பின்பு தேர்தல் நடாத்துவதற்கான திகதியை வழங்கலாம் என தெரிவித்துள்ளனர். மேலும் திகதியை மாற்றாமல் ஒரு திகதியை அறிவிக்குமாறு தேர்தல் திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை கண்டு அச்சமடைந்துள்ளார் என்பது எமக்கு தெரிகிறது. ரணில் நாட்டின் பொருளாதாரத்தினை வளர்ச்சியடைய செய்திருந்தால் ரணிலுக்குத்தான் நாட்டுக்கு தேவை என்று இருக்கும் போது ஏன் தேர்தலுக்கு அச்சம் கொள்கிறார்? அவர் தேர்தலை நடாத்தி வெற்றி பெற்று காட்டலாம். ஒவ்வொரு வரையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். ஆனால் தற்போது அரசியலமைப்பில் ஒரு திருத்தத்தினை கொண்டு வந்து தேர்தலை பிற்போடுவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்துள்ளார். ஆனால் இந்த நாட்டின் ஜனநாயக உரிமையினை மதிக்க வேண்டும். மே ஒன்பது ஜூலை ஒன்பது என்ன நடந்தது என்பதை அனைவரும் உணர வேண்டும். மே ஒன்பது மஹிந்த ராஜபக்ச தூக்கி எறியப்பட்டார். ஜூலை ஒன்பதாம் திகதி அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்குகள் பெற்ற கோட்டபய ராஜபக்ச தூக்கி எறியப்பட்டார். அதே போன்று இந்த தேர்தலை நடத்தாமல் இருக்க ரணில் விக்ரமசிங்க முற்படுவாரானால் அவரையும் துரத்தி அடிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
பிள்ளையானிடம் jvp ஆயுதம் கேட்டிருந்தால் பிள்ளையான் அந்த காலத்திலேயே சென்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடினை செய்திருக்க முடியும். anura Kumara dissanayaka மட்டக்களப்பில் பிள்ளையான் ஒட்டுக்குழு தொடர்பில் பேசிய போது பிள்ளையான் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையான விடயமாகும். பிள்ளையானால் முடியுமானால் இன்று கூட சென்று யார் ஆயுதம் கேட்டது, எப்போது கேட்டது என்பது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும். இப்போது பிள்ளையான் ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிடம் சென்று கூறி போலீஸ் மூலம் இது தொடர்பில் விசாரணை நடத்த முடியும். இலங்கையில் சட்டவிரோதமாக அவர் ஆயுதம் வைத்திருந்தாலும் அந்த ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். பாதாள உலக குழுக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள் அழிக்கப்பட வேண்டும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் எந்தவித அச்சமும் இன்றிய சூழ்நிலையில் பேதங்கள் அற்று வாழும் நிலைமை ஏற்படுத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.